வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema, உங்கள் விருப்பமான சினிமா ஆர்வலர், சினிமா ஆய்வாளர் சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
என்ன திடீர்னு ராம்கோபால் வர்மாவுக்கு என்ன பிரச்சனை? ஏ ஆர் ரஹ்மானை வச்சு நிறைய படம்லாம் எடுத்தாரு, ஃபுல்லாக காப்பி அடிக்கிறாங்கிற மாதிரி ஏ ஆர் ரஹ்மானை குறிவைத்து பேச வேண்டிய அவசியம் என்ன? என்ன நடந்திருக்கு?
இல்லை, ராம்கோபால் வர்மா ஒரு நல்ல ஒரு டைரக்டர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
புது புது முயற்சிகள்லாம் பூத்துன்னு ஒரு படம் பண்ணார், ரங்கீலான்னு பண்ணார், நிறையா படங்கள் பண்ணியிருக்காரு. முதல் முதல்ல தமிழில் வந்து உதயா அப்படின்னு ஒரு படம் பண்ணார்.
ம்
உதயம் உதயம்னு ஒரு பண்ணார்.
நாக நாகார்ஜுனாவா?
நாகா நாகார்ஜுனா படம். அது அதில் இந் தெலுங்கு படம் தமிழில் பண்ணார்.
ஆ ம்
அதான் அவருடைய முதல் படம். இந்த மாதிரி நல்ல ஒரு டைரக்டர், வித்தியாசமாக பண்ணக்கூடிய டைரக்டர் ரஹ்மான் அவரும்.
வயலன்ஸ் இருக்குங்க அவர் படத்தில்.
ஆமாம், ரஹ்மானும் அவரும் சேர்ந்து ரங்கீலாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமான படம். அந்த ஆமாம், அந்த பாட்டுக்காகவே படம் வந்து ஓடிச்சு.
பைக் மேலே நின்று உரிமையில் ஆடுவாங்களே. ஏ தமிழ்நாட்டில் ஓடிச்சுங்க ஹிந்தி படம்.
அப்படி ஹிந்தி படம் அந்த அப்படி ஒரு நல்ல ஒரு டைரக்டர் தான்.
ம்
சமீப காலமாக அவர் அவரை பற்றி அவரே தப்பு தப்பான விஷயங்களை போட்டுக்கிறார். பாரில் வந்துட்டு பெண்களோட ஆபாசமாக இருக்கிற மாதிரி, ரொம்ப நெருக்கிற மாதிரி இருக்கிற மாதிரி அவரே போடுறாரு. வேறு யாரும் எடுத்து போடுறதில்ல, அவரே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணுறாரு, ஃபோட்டோ போடுறாரு. அவருடைய ஃபேஸ்புக் பக்கத்தில், சோசியல் மீடியாவில் இந்த மாதிரி போடுறாரு. அவர் கொஞ்ச நாளாக அவர் தன்னிலையும் மறந்து இருக்கிறார். ஏறக்குறைய அந்த மாதிரி தான் சொல்லணும். தன்னிலையும் மறந்த நிலையில் இருக்கிறார்.
இல்லை, அவர் குடிச்சிட்டு ஒரு மாதிரி பெண்களுடன் இருக்கிற மாதிரி புகைப்படத்தை அவரே வெளியிடுறார்.
அவரே எடுத்து அவரே போடுறாரு.
ஏன் ஏன் அப்படி?
அதுக்கு என்னமோ தெரியல, அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கிறாரு.
ஏன் அவங்க வீட்டில் மனைவி இல்லை?
அவர் டைவர்ஸ் ஆயிடுச்சு, ஒய்ஃபு டைவர்ஸ் ஆயிடுச்சு.
ஓ, அவங்களும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. சரி,
இவர் இவர் இருபத்தி நாலு மணி நேரம் பாரு, குடி, ஆட்டம் பாத்தம்.
கொஞ்சம் ஏ கொஞ்சம் ஏஜ் தான் இருக்குமே அவருக்கு.
ஏ ஏஜ் ஆயிடுச்சு, அறுபது வயசுக்கு மேலே இருக்கும்.
ஆ
ஆனால் இப்போ அந்த மாதிரி வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இருபத்தி நாலு மணி நேரம் அந்த மாதிரியான ஒரு இது. அவர் தான் இப்போ ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். சுக்வீந்தர் சிங் அப்படின்னு ஒரு சிங்கர், இந்த தைய தைய பாட்டெல்லாம் பாடினார் இல்லையா?
ஆமாம், உயிரே.
ஆமாம், அவர் தான் வந்து இந்த ஜெய்கோ இந்த ஆஸ்கார் வாங்குச்சு இல்லையா, அந்த பாட்டை வந்து இவருடைய பாட்டு, சுக்வீந்தர் சிங்கோடைய பாட்டு, இதை வந்து ரஹ்மான் வந்து காப்பி அடித்து தான் வந்து அந்த ஸ்லம் டாக் மில்லியன் படத்தில் போட்டார். அதுக்கு தான் ஆஸ்கார் அவார்டு கிடச்சின்னு இவர் கிளப்பி விட்டார். கடைசியில் பார்த்தா சுக்வீந்தர் சிங்கும் நான் சொல்லலைன்றதை மறுத்திருக்கிறாரு. ரெண்டாவது அந்த இவர் ரஹ்மான் அந்த ஒரு பாட்டை வச்சு தான் ஆஸ்கார் அவார்டு வாங்குங்கிற மாதிரியான
ஆமாம், ஏதோ ஒரு பாட்டு ஓகே வாங்கன்னவர் அவருடைய அனுபவத்துக்கு தானே.
அனுபவம் இருக்குது. இப்போ கிழக்கு சீமையிலே படம் வந்து இவர் இவர் புக் பண்ணுறப்ப, பாரதிராஜா புக் பண்ணுறப்ப எல்லாரும் என்ன நினச்சாங்கன்னா, வில்லேஜ் படம் பண்ண தெரியாது பாரதிராஜாவுக்கு, இது ஏஆர் ரஹ்மானுக்கு.
ஆமாம் ஆமாம், ஏஆர் ரஹ்மானுக்கு இதுக்கெல்லாம் இளையராஜா தான் சரி வருவார்.
ஏ ராஜா வருவார், தேவா வருவார். இவர் வந்து சிட்டியில் இருந்தவர். அதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் படமும் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி படம் தான்.
உழவன் எப்போ வந்துச்சு?
உழவன் ஜென்டில்மேனுக்கு அடுத்த படம் ஜென்டில்.
தொண்ணூற்றி நாலுக்கு அப்புறம் தான் உழவன்.
ஆமாம் ஆமாம், ஜென்டில்மேன், உழவன்.
ஏஆர் ரஹ்மான் வெறித்தனமான
இல்லை, அந்த அந்த படம் படம் பெருசாக போகல. அந்த படம் உழ ஃபெயில்.
படம் ஃபெயிலியர், படம் ஃபெயிலியர்.
கதிரோடைய ரெண்டாவது படம் இதே முடிச்சுட்டு பண்ணுறாரு. அப்படிங்கும் போது வில்லேஜ் பேட்டர்ன் படம் அவருக்கு செட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு முத்திரை குத்திட்டாங்க. அப்போ அதான் பாரதிராஜா புக் பண்ணுறாரு. புக் பண்ணுறப்ப எல்லாரும் சொல்கிறாங்க, ஒரு டவுட் இருக்குது, நீங்கள் வந்து இவரை வச்சு எப்படி நீங்கள் நீங்கள் வந்து பக்காவாக வில்லேஜ் காட்டக்கூடிய ஆள், எப்படி இந்த படம்லாம் உங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னா அதில் போட்டு காமிச்சார். இன்றைக்கி வரைக்கும் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண வீடு, மானூத்து மந்தையில் பாட்டு வந்து இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் இன்றைக்கி மதுரையை தாண்டி பஸ்லேயோ வண்டியிலேயோ இங்கே போனீங்கன்னா ஏதாவது ஒரு ஊரில் கிராமத்தில் கேட்டுட்டு இருக்கோம்.
மானூத்து
அப்படி தொடர்ந்து
அந்த அரபிக் கடலோரம் பாடிய இசையமைத்த அவர்தான் மானூத்து மந்தையில பண்ணாராங்கிறது அவ்வளவு ஒரு
மானூத்து மந்தை அவ்வளோ இருக்கும். அது வந்து ரொம்ப லைவாக இருக்கும் அந்த பாட்டு. ரொம்ப வந்து ஒரிஜினல் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக நிறைய யூஸ் பண்ணியிருப்பார். அந்த வாய்ஸ் நல்லாயிருக்கும், அந்த பீட்டு கீட்டு எல்லாமே நல்லா இருக்கும்னு வச்சுக்கலாம். இன்றைக்கி வரைக்கும் அந்த பாட்டு வந்து அன்றைக்கி அந்த ச தென்னகத்து மக்களுடைய ஒரு தேசிய கீதம் மாதிரி ஒழிச்சிட்டு இருக்கு.
மதுரை, உசிலம்பட்டி அந்த சைடு, தேனி.
அந்த பக்கம் நீங்கள் கார்லேயோ கார்லேயோ பைக்லேயோ இந்த பக்கம் நீங்கள் கிராஸ் ஆனீங்கன்னா ஏதாவது ஒரு கிராமத்தில் தூரம் அந்த பாட்டு கேட்கும், கல்யாண வீடு, காது குத்து வீட்டில். அந்த மாதிரி ஒரு காலத்தில் அழிக்க முடியாத ஒரு பாடல் பாட்டு. எந்த இதாக இருந்தாலுமே ரஹ்மான் வந்து அதுக்குள்ளே பூந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிடுவார். அந்த மாதிரியான ஒரு இது. ஏன்னா சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட பதிமூணு வயசுலேருந்தே கீபோர்ட் பிளேயராக பல இசையமைப்பாளர்கிட்ட ஒர்க் பண்ணவர். இளையராஜா ஒர்க் பண்ணவர், பல இசையமைப்பாளர் ஒர்க் பண்ண, ப்ரோக்ராம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணவர், மியூசிக் ஃபீட் பண்ணவர், நிறையா பண்ணி தான் அவர் ஒரு இது பண்ணுறாரு. பாலச்சந்தர் மாதிரியான ஒரு ஒரு இயக்குனர் இமயம், இயக்குனர் சிகரம், இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர், இந்த பக்கம் மணிரத்னம், ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு மியூசிக் டைரக்டரை கண்டுபிடிக்கிறாங்க. பாலச்சந்தர் அப்படிங்கிறவர் ஒரு ஆல்ரெடி பெரிய பெரிய எக்ஸாம்பிளிஸ்டான அவர் இந்த படத்தை தயாரிக்கிறாரு. மணிரத்னம்
அந்த படம் தயாரிக்கும் போதெல்லாம் பாலச்சந்தர் கிட்டத்தட்ட அவர் ஃபீல்டே முடிஞ்சிருச்சுன்னு சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் அவரு.
இல்லை அல்ல ஒரு கணிக்கிற கணிப்பு சொல்கிறேன்.
ஆமா,
அவர் ஒரு ஒரு இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர், இந்த பக்கம் மணிரத்னம், ரெண்டு பேரும் சேர்ந்து இவர் தயாரிக்கிறார், இவர் டைரக்ட் பண்ணுறாரு. அந்த படத்துக்கு ஒரு புதுசாக வந்து ஒரு சின்ன பையனை வந்து மியூசிக் டைரக்டராக போடுறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அவரை கணிச்சிருக்கணும் அப்படிங்கும்போது.
கண்டிப்பா. அதுக்கு முன்னாடி அந்த டீ விளம்பரம் ஒன்று ஏ ஆர் ரஹ்மான் பண்ணான்னு சொல்லுவாங்களே, அந்த தாஜ் மஹால் விளம்பரம், அது விளம்பரம்,
ஆமாம்மா, சொட்டு நீளம் பண்ணார், ரீகல் சொட்டு நீளம், தாஜ் சக்ரா கோல்டு, சக்ரா கோல்டு ஆமாம் சக்ரா கோல்டு பண்ணார், தாஜ்மஹால் டீ பண்ணார், நிறையா.
அந்த அந்த இப்படி அடிக்கிறது.
அது வந்து ராஜீவ் மேனன் வந்து அந்த காலத்தில் நிறைய விளம்பர படங்கள் பண்ணியிருந்தார். ராஜீவ் மேனனுக்கு இவரும் பண்ணார். மகேஷ்னு ஒரு மியூசிக் டைரக்டர் பண்ணார். அவர் நம்ம ஊர்னு ஒரு படத்துக்கு அவர் தான் மியூசிக் பண்ணார் மகேஷ்.
ம்,
அவர் நிறையா ஜிங்கிள்ஸ் பண்ணார். அவர் கொஞ்ச நாள் இறந்து போனார். இந்த ரெண்டு பேர் தான் ராஜீவ் மேனன், பி ஸ்ரீராமுக்குலாம் அந்த விளம்பர படங்களுக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அதை அந்த அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் இவரை வந்து அந்த படத்துக்கு புக் பண்ணாங்க. அப்படி அந்த ஒரு படத்தோட கிடையாது. அதற்கு பிறகு இன்னைக்கு வரைக்கும் மணிரத்னம் வந்து வேற எந்த மியூசிக் டைரக்டரும் போகல. ரோஜாவில் ஆரம்பிச்சு, ரோஜாவில் வந்து மணிரத்னம் ஏஆர் ரஹ்மான் காம்பினேஷன் ஆரம்பிச்சு மாறவே இல்லை இன்னைக்கு வரைக்கும்.
மாறவே இல்லைல்ல.
இன்னைக்கு பொன்னியின் செல்வன் போயிட்டாரு, இப்போ கூட அனிருத்திர போயிட்டாரு.
சங்கர் கூட ஹாரிஸ்ட போயிட்டு வந்தாரு. ஆ,
இந்த படத்துக்கு அனிருத்திட்டு போயிட்டார், அன்னியன் கூட போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. இந்த படம் வரைக்கும் இப்போ இருக்க எடுத்துக்கிட்டு இருக்க தக் லைஃப் வரைக்கும் மணிரத்னமும் வந்து அவரை விடவே இல்லை. அப்போ மணிரத்னம் மாதிரியான ஒரு பெரிய டைரக்டர், இவர்கிட்ட பொட்டன்ஷியல் இல்லை, ஒரு திறமை இல்லைன்னா இவர் ஏன் ட்ராவல் பண்ண போறாரு? ஹிந்தி படத்துக்கு போனாலும் கமலா ரஹ்மான் கூட தான் போறாரு. வேற எந்த மொழி படமாக இருந்தாலும் ரஹ்மான் கூட தான் சேர்ந்து பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அவங்களாம் வந்து இது பண்ண முடியாதா? இவர் வந்து தன்னிலை மறந்து பார்ல உட்காந்துக்கிட்டு போகிற வர ஊரில் சர விடுவாங்கல்ல, அந்த மாதிரி ராவடி பண்ணிட்டு இருக்கிறார் ராம்கோபால் வர்மா.
இந்த ஊர்ல வேட்டி டீலாம் அவுத்துட்டு தண்ணியை போட்டு ரோட்ல படுத்துட்டு எந்திரிச்சிட்டு, இவர் ஹைடெக்கா பார்ல தண்ணி அடிச்சுட்டு
ரோட்டில் சலமாயில் அது வந்து ஹைடெக்காக பண்ணுறாப்புல ஆள். ஹைடெக்காக வந்து பார்ல தண்ணியை போட்டு ஃபோட்டோ எடுத்து அதை வந்து அவரே சோசியல் மீடியாவில் அப்படி அப்லோட் பண்ணுறது, அந்த பொண்ணுங்களோட முத்தம் கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ அப்லோட். ராம்கோபால் வருவா ஃபோட்டோன்னு போட்டாலும் நிறைய கூகுள்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இதுலேயும் வரும்.
இந்த ரேஞ்சில் இருக்கிறவர் இப்ப ஏ ஆர் ரஹ்மான இது பண்றாரு.
இன்னும் வேற வழியில் உரட்டை எழுப்போம், சரக்கை போட்டால்
இந்த மதுரை சைடு சொல்லுவாங்க, ஏ ஏன்டா தண்ணியை போட்டா வீட்டுல போய் படுறா, ஏன்டா உரட்டையில இருக்கிறாங்க, ஏ ஏ ஆர் ரஹ்மானுக்கு வா.
அந்த மாதிரி தண்ணியை போட்டு நேரம் போய் உரட்டை இழுக்கிறது. ஏய் ரகுமானிங்க வா, நாங்கள் நீங்களாம் இங்கே அந்த போட்ட பாட்டு யார் பாட்டு எனக்கு தெரியாதா, இப்படி உரட்டை இழுத்து விட்டாப்புல.
ஆ
இது வந்து ஆல் இண்டியா லெவலில் போய் அதால ஏற்கனவே பயங்கர பேர் கெட்டு போச்சு. இப்போ இது வந்து அது ஒரு காரணமாக இருந்தாலும் இது விளையாட்டாக சொன்னாலும் கூட ரஹ்மானை வந்து ஒரு குரூப் வந்து குறி வைக்குது. ஏன் ரஹ்மானை திடீர்னு குறி வை குறி வைக்கணும் அப்படின்னா ஒரு சில விஷயங்களை ரஹ்மான் பேசுகிறார்.
அதை வந்து எதிர்த்து பேசுகிறார், தொடர்ச்சியாக பேசுகிறாரு.
இந்தி திணிப்புக்கு எதிராக தொடர்ச்சியா பேசுறார்.
ஹிந்தி படங்கள்ல அவருக்கு மறைமுகமாக நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. அதெல்லாம் சமாளித்து அவருடைய திறமையெல்லாம் நிற்கிறாரு. ரெண்டாவது, அரசாங்கத்தின் மேலேயும் சில விமர்சனங்கள் வைக்கிறார், தவறான விமர்சனங்கள் தான் வைக்கிறார். இதெல்லாம் சேர்ந்து அவர்களுடைய கண்ணுக்கு உறுத்துது. தமிழ்நாட்டிலையும் அவர் வந்து ஒரு எதிரி முகாமில் இருக்கக்கூடியவர்கள் சிலர் பாடல் கேட்டாங்க, அது கொடுக்கல. அதுக்கும் இவர் வந்து ஒரு ஆமாம், அது ஒரு பேச இல்லை, அண்ணாமலையோட நடைப்பயணத்துக்கு தான், அண்ணாமலையினுடைய நடைப்பயணத்துக்கு இவர் தான் முகப்பு பாடல் போகிறது கேட்டதுக்கு அது முடியான்ட்டு அரசியல் ரீதியாக எந்த பாட்டும் நான் போட மாட்டேன், எந்த கட்சிக்கும் அது வரைக்கும் போட்டதே கிடையாது.
அப்படியா? யாரு யாரு? ஓ,
அப்போ நீங்கள் வந்து இந்த தமிழுக்கு போட்டிருந்தீங்கல்ல அந்த பாட்டு, செம்மொழியா பாட்டு, செம்மொழிங்கிறது ஒரு மொழிக்கு போட்ட பாட்டுங்க, பாட்டு கிடையாது.
செம்மொழி. ஆமா, அது திமுக போட்ட பாட்டு கிடையாது.
நான் எந்த அரசியல் கட்சிக்கும் போட மாட்டேன்னா அதில் ஒரு அவர் மேலே வருது. அதனால தான் அவருடைய ஈவெண்ட் ஒன்று நடந்துச்சு. இப்போ நம்ம ஈசிஆரில் நடந்து அது அதில் வந்து போலியாக இவங்களே ஒரு குரூப் டிக்கெட் அடித்து உள்ளே போட்டு அது ஏதாவது பண்ணணும்னு பார்த்தாங்க.
ஆமா, பெரிய பிரச்சனையாச்சே.
கடைசியில் அது கவர்மெண்ட் கொஞ்சம் டேக் ஓவர் பண்ணி அந்த பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு இவர் பொண்ணு மேலே பண்ணாங்க, பொண்ணுங்களை வந்து அடக்கி வைக்கிறாரு, இவர் ஒரு பழமைவாதி, பொண்ணுக்கு அந்த பர்தா போட்டு விட்றாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டை வச்சாங்க. தொடர்ந்து அவர் மேலே நிறையா வச்சாங்க, எதுவுமே எடுபட முடியல. இப்போ என்ன பண்ணுறதுன்னா, அவர் மீது இருந்த கல்லை இப்போ வந்து அவர் படைப்பின் மீது எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அவரே டேமேஜ் பண்ண அவர் டேமேஜ் பண்ண பார்த்தாங்க, ஒன்றும் இல்லை, அதில் கரெக்டாக இருக்குன்னொடனே அப்புறம் என்ன பண்ணுவாங்க, சரி அவருடைய திறமையின் மீதில் ஒரு ஒரு கல்லை எறிஞ்சு விடுவோம், அவர் திறமையை வந்து டேமேஜ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பெரிய படங்களுக்கு அவர் தான் மியூசிக் டைரக்டராக இருக்கார். அகில இந்திய அளவில் இப்போ ஹிந்தி படங்களுக்கு
பாரதிராஜா படங்கள், மணிரத்னம் படங்கள், பாலச்சந்தர் படங்கள், சங்கர் படங்கள், யாரையெல்லாம் நீங்க பெரிய ஆளுன்னு சொல்றீங்களோ அவங்க எல்லாத்துக்கும் இவர் தானே.
இல்லை, இன்றைக்கி எல்லாருக்கும் மியூசிக் டைரக்டர் இங்கிலீஷ் படங்கள் நிறையா பண்ணிட்டு இருக்காரு, இங்கிலீஷ் படங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
ஆஸ்கார்டு வின்னர்னால அந்த ஆஸ்கார்டு வின்னருக்கு உண்டான மரியாதையை ஒன்றும் வந்து அமெரிக்கா வச்சிருக்காங்க. ஒரு தெருவுடைய பேரே அவர் பேர் வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு இருக்கிறார். அவரை வந்து அவர் மேலே எரிஞ்சு எரிஞ்சு பார்த்தாங்க, ஒன்றும் வரல. இப்போ வந்து அவர் அவருடைய திறமையின் மீது ஒரு கல்லெறிய ஆரம்பிச்சிருக்காங்க. இது யார் செய்கிறாங்கன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் மீது உள்ள தனிப்பட்ட ஒரு ஒரு வெறுப்பை இன்னைக்கு அந்த மாதிரியான வேற வழியில் கட்டுறாங்க. அதுக்கு ராம்கோபால் வரி வர்மா மாதிரியான ஆட்களை பயன்படுத்துகிறாங்க.
ராம்கோபால் வர்மாவே இப்போ நீங்க ஒரு புள்ளி சொல்லும் போது தான் எனக்கு மைண்டு வருது. ஆர்எஸ்எஸ் வரலாற்றை ராம்கோபால் வர்மா எடுக்க போறாருன்னு ஒரு விஷயம் சொன்னாங்க.
ஆமாம், ஒரு பேச்சு
பிரம்மாண்டமான படம், பாகுபலி மாதிரி ஆர்எஸ்எஸ் வரலாற்றை இந்திய காவியமாக, எப்படி ஒரு மகாபாரதம் ராமாயணம் மாதிரி இந்தியாவின் அடையாளமாக ஆர்எஸ்எஸ்ஐ காண்பித்து ஒரு பிரம்மாண்ட பாகுபலி மாதிரி ஒரு படம் எடுக்கணும்னு சொன்னாங்க. நாங்க ஷூட்டிங் தொடங்க.
இல்லை, அந்த ப்ராசஸ் பேச்சுவார்த்தை நடந்துச்சு.
ம்.
ஆள் இப்போ ஸ்டெடியாக இல்லாதனால அவரை விட்டுட்டாங்க.
ஓ, ஸ்டெடியாவே இல்லை அவரு.
இல்லை விட்டுட்டாங்க. இப்போ ட்ரிபிள் ஆர் பண்ணாங்க இல்லையா, அந்த டீம் பண்ணுறாங்க.
ஆமா,
கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி செலவில் இந்த பிரம்மாண்டமாக ஒரு படம் பண்ண போகிறாங்க.
உருவாகுது.
ஒரு மா இவர் பண்ணுறார், ராஜமௌலியே பண்ணுறாரு.
ம் ம்.
ட்ரிபிள் ஆர்ல ராஜமௌலி, சாரி ராஜமௌலி பண்ணுறாரு.
ராஜமௌலி பண்றாரு.
ராஜமௌலி அந்த டீம் அப்படியே பண்ணுறாங்க. அதுக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே அந்த அந்த ப்ராஜெக்ட் இவர்கிட்ட தான் வந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ப்ராஜெக்ட் இவர் தான் வந்துச்சு.
ம். ராஜமௌலி ராமகோபால் வர்மா ஒரே மாதிரியான பேட்டர்ன் இருக்குமே, ஒரு ரத்தம் மிதிக்கும், வன்முறை, ஒரு பிரம்மாண்டம், எல்லாமே ஒரே.
ஒரே பேட்டர்ன் அது இல்லை. இவர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் பண்ணக்கூடிய ஆள் தான். அந்த பூத்துலாம் ஒரு படம் பண்ணுவார், ஒரு பேய் படம், ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே, அந்த மாதிரி நிறைய புதுசாக டிஃப்ரெண்ட் அட்டன் பண்ணக்கூடிய டேரக்டர். ஒரு காலத்தில் மணிரத்னத்துக்கு ஈக்குவலாக பேசப்பட்ட இயக்குனர் தான் ராம்குமார். அவர் திறமை மீதெல்லாம் நமக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது, விமர்சனமும் கிடையாது. இப்போ சமீப காலமாக அவருடைய நடத்தை அந்த மாதிரி நடந்துக்கிறதுனால போகிற ஒரு ஆட்டெல்லாம் பிடிச்சி வரணும் இழுத்துட்டு இருக்கிறாரு. அதனால தான் இப்போ ரஹ்மான்கிட்ட பேசியிருக்காரு. ரஹ்மான் இதை பற்றி கண்டுக்கிறவங்க இல்லை, இதுக்கு மறு பதில் சொல்லலை, அவருடைய வேலையை அவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ படங்கள் பண்ணி தமிழ் படம் பண்ணுறாரு, ஹிந்தி படம் பண்ணுறாரு, இங்கிலீஷ் படம் பண்ணுறாரு. பாதி நாள் அவர் வெளிநாட்டில் தான் இருக்கார் சொல்லப்போனால். அப்படிங்கும்போது அவருடைய வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இது தேவையில்லாத ஒரு சலசலப்பு ஒன்று பண்ணி அவர் மீது ஒரு சேற்றை வாரி தூற்றுற வேலையை சுக்வீந்தர் சிங் மாதிரி ஆட்களை வச்சு பண்ணுறாங்க. அவர் இல்லைன்றார், சுக்வீந்தர் சிங் அதெல்லாம் இல்லைன்றாங்க. அது தொடர்ந்து என்ன சொல்கிறாங்க, பல பாடல்களுக்கு வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் தான் அவருக்கு கீபோர்ட் பிளேயரு, நிறையா வந்து மியூசிக் வந்து அவர் தான் ஃபில் பண்ணார் பிஜிஎம்லாம் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு அது ஒரு எல்லா மியூசிக் டைரக்டரும் கீபோர்ட் பிளேயராக இருக்கக்கூடியவர்கள் சில சில டியூன்ஸில் முன்ன பின்ன இம்ப்ரூவைஸ் பண்ணுவாங்க, அது அவங்களோட அனுமதியோடு பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணியிருப்பார் ஒழிய முழுக்க முழுக்க ஹாரிஸ் வந்து இவருடைய இவர் தான் வந்து ஹாரிஸ்க்கு வந்து ரஹ்மானுக்கு வந்து பேக்கப்பாக இருந்தார் அப்படிங்கிறத சொல்கிறதெல்லாம் ஒரு அப்ப அப்பட்டமான ஒரு பொய்யா.
அப்ப அந்த இசை உலகம் குறித்த ஒரு அறிவு போதாமே.
ஆமாம், அது ஒரு அது எப்படி பண்ணுவாங்கன்றது முதல்ல உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு பாட்டு ஒரு கம்போஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு மியூசிக் டேரக்டர், நீங்கள் ஒரு டேரக்டர் அப்படின்னா அந்த கம்போசிங் ரூமுக்குள்ள வந்தப்போ யாருமே இருக்க மாட்டாங்க, ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ரெண்டு பேர் இருக்கப்ப நீங்கள் அந்த கதையை சொன்னோடனே நான் அந்த சுச்சுவேஷனுக்கு உடனே டியூன் பண்ண முடியாது. ஏன்னா பாக்கெட்ல இருந்து எடுத்தா கொடுக்க முடியும் அப்படிலாம் போட மாட்டாங்க.
ம்
கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசுவாங்க, சார் இந்த கதை என்ன பண்ணுறீங்க, எங்கெங்கே ட்ராவல் பண்ணுறீங்க, எங்கே ஷூட் பண்ண போகிறீங்க, இப்படி கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருப்பாங்க. வேறு ஏதாவது படம் பார்த்தீங்களா, இந்த பாட்டுக்கு ஏதாவது இன்ஸ்பிரேஷன் இருக்குது, இதெல்லாம் கேட்பாங்க. பேசிட்டு அப்புறம் கொஞ்சம் நேரம் ஒரு டீ சாப்பிடுவோமா, டீ சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருப்பாங்க. சிலருக்கு உடனே வந்துடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் வாக்கிங் போவோமா அப்படின்னு வெளியில் போவாங்க. சில பேர் டிரைவ் பண்ணி போவாங்க. அந்த மாதிரி போய் தான் ஒவ்வொரு சாங்கும் கம்போஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு மியூசிக் டைரக்டருக்கும் ஒரு ஸ்டைல். இவர் நைட்டு பண்ணுவார், நைட்டு பதினொரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே ஆரம்பிச்சு விடியகாலம் அஞ்சு மணிக்கு தான் கம்போசிங் முடிப்பாங்க. ஒரு மூணு மணி டு நாலு மணி வரைக்கும் மியூசிக் டேரக்டர் டேரக்டர் நாலு டு அஞ்சு ஒரு டேரக்டர், இந்த மாதிரி லிஸ்ட் போட்டு பண்ணுவார். இளையராஜா மாதிரி ஆட்கள் நீங்கள் வந்து அவர் ஒரு அவர் ஒரு அவர் வந்து அதிசய பிறவி. உட்காந்த இடத்துல நீங்கள் என்ன கேட்டாலும் எடுத்து எடுத்து கொடுத்தே இருப்பார்.
ம் ம்.
அஞ்சு அஞ்சு சுச்சுவேஷன் அஞ்சு சுச்சுவேஷன் உடனே ஒரு மணி நேரத்தில் பாட்டை போட்டு கையில் கொடுத்துருவார், கம்போஸ் பண்ணி கையில் கொடுத்துருவார். அதுக்கு பிறகு ரெக்கார்ட் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு மாதிரி. ரகுமான் இந்த மாதிரி நைட்டில் பண்ணுறாரு, இளையராஜா வந்து காலையில் பண்ணுவார், இயர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கு ஆரம்பிச்சிருவார். ஒவ்வொரு மியூசிக் டேரக்டருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. ஒரு சில தேவா மாதிரியான மியூசிக் டேரக்டரில் நீங்கள் சில பேர் ரெஃபரன்ஸ் எடுத்து போயிடுவாங்க. சார் இளையராஜா படத்தில் அந்த பாட்டு இருக்கு இல்லையா, இந்த பாட்டை நீங்கள் அப்படியே பண்ணிடணும், அதே வேணுமா அது மாதிரி வேணுமான்னு கேட்பார்.
<laughs>
அதே மாதிரி வேணுமா அவர் அவர் அந்த மாதிரியான ஃப்ரெண்ட்லியான ஒரு மியூசிக் டேரக்டர். என்ன சொன்னாலும் கோச்சிக்கிறவும் மாட்டார்.
இல்ல, அவர் சுந்தரராஜன் சொல்லியிருக்காரு, ராமராஜ படம் எங்க ஊர் காவல்காரன் நினைக்கிறேன், கௌதமி ராமராஜ். அப்ப வந்து ஆசையில நாத்து நட்டு அப்படின்னு ஒரு பாட்டு, வா பூவாயின்னு ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஒரு பாட்டு வேணும்பான்னு சுந்தரராஜன் கேட்டிருக்காரு தேவாட்ட.
வா பூ வா இன்னொரு பாட்டு தேவாட்ட.
தேவா வந்து என்ன சமைச்சாண்ட ஆடியில செய்தி சொல்லி ஆவணியில் பரு மன்னவர் மன்னவர் அப்படியே சுந்தரராஜன் கேட்டார்.
சரி அதே ஆ
அதே மாதிரி அதே தானே நீங்க தானே கேட்டீங்க, நல்ல ஒரு கிராமத்து சாங் நல்லா இருக்கணும்.
கே கேட்கறது
ஆனா என்னன்னா அந்த ராமராஜ பாட்டும் சூப்பர் ஹிட்டு, இதுவும் சூப்பர் ஹிட்டு, இளையராஜாவும் ஹிட்டு, இளையராஜா பார்த்து
இதுவும் ஹிட்டு. ரொம்ப அலட்டிக்கலாம வந்து கேட்கறத பண்ணி கொடுத்துருவாரு தேவா. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கு. அதுக்காக வந்து அவர் திறமை இல்லாமல் தேவா ஒரு நாள் இருக்காருன்னு சொல்ல முடியாது.
ம்
அவரும் வித்தியாசமான படங்கள்லாம் பண்ணார். ரஜினிகாந்துக்கு பல ஓப்பனிங் சாங் தேட்டர் கதற விட்ட பாட்டெல்லாம் போட்டிருக்காரு. ஆட்டோக்கார ஆட்டோக்காரா இருக்கட்டும்.
ஏங்க பாட்சா என்ன ஏங்க அண் பாட்சா வந்து அண்ணாமலை மாதிரி இருக்குமான்னு தேவா கிட்ட தாங்க ரஜினி கேட்டிருக்காரு.
ஆ ம் அதை விட இப்போ நூறு மடங்கு இருக்குன்னாராம்.
அதாவது நம்ம தேவ அதை சொன்னாராம், அண்ணாமலை அளவு ஹிட் ஆயிருமா? ஏன்னா ஒரே குரூப்பு சுரேஷ் கிருஷ்ணா, தேவா, ரஜினின்னு கேட்டாராம் அவரு. அண்ணாமலை மாதிரி கிட்ட விடு, எது அண்ணாமலையா தலைவா, அண்ணாமலையெல்லாம் அதை விட நூறு மடங்கு தலைவா அப்படின்னாரா. அதே மாதிரி பாட்சா ஹிட் ஆயிருச்சு.
இல்லை, அவரையும் நமக்கு குறைவு. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைல் சொல்கிறேன். இவர் ஒரு ஸ்டைல், அவர் ஒரு ஸ்டைல்.
ம்
அதுக்காக வந்து ஒன்றுமே தெரியாது தேவாவுக்கு, அவருக்கு வந்து இசைஞானமே கிடையாது, எல்லா பாட்டையும் காப்பி பண்ணி போகிறேன்னு. நிறையா மெலடி பாட்டு வந்து தேவான்னு யாருக்கும் தெரியாது. இளையராஜாவுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கும். எஸ் கே ராஜகுமாருடைய பல பாடல் வந்து இளையராஜாவுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ரவீந்திர தேவேந்திரன் ஒரு மியூசிக் டைரக்டர், கண்ணுக்குள் நூறு எல்லாம் போட்டிருப்பார் வேதம் புதிது படத்துக்கு.
அவரு
வேதம் புதிது படத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் பல பேர் இளையராஜா மியூசிக் நினச்சிட்டு இருக்காங்க. அந்த அந்த பாடல்கள்லாம் வந்து தேவேந்திரன் ஒரு மியூசிக் டைரக்டர், புது மியூசிக் டைரக்டர் போட்டது. அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைல் வச்சிருக்காங்க, ஒரு பேட்டர்ன் வச்சு
சேரன் பாண்டியன் சௌந்தரியன் ஒரு இப்ப வரையும் பலருக்கும் அது அப்படியே இளையராஜான்னு தெரியும்.
மியூசிக் டைரக்டர். ஆமாம், இளையராஜா மாதிரி இருக்கும். ஆனால் இளையராஜாவுடைய அந்த சாயல் இருக்குமே ஒழிய இவர் இவருடைய தனித்தன்மையில் போட்டிருப்பார். அது ஒவ்வொரு மியூசிக் டைரக்டரும்.
கொடி பறக்குது இளையராஜா, ஹம்சலேகா, இவருங்க சூப்பர் ஸ்டாரு சந்திரபோஸ், அதெல்லாம் யாரு அது மாதிரி இதெல்லாம்
ஹம்சலேகான்னு ஒரு மியூசிக், ஹம்சலேகான் மியூசிக் டைரக்டர், சந்திரபோஸ், மரகதமணி இன்னைக்கு ஆஸ்கார் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது அழகன்ல போட்டிருக்காரு மரகதமணி, பாலச்சந்திரன் இன்ட்ரோடியூஸ் பண்றாரு தமிழ.
அழகன்
ஜாதிமல்லி அவர் தான் பண்ணார். இந்த மாதிரி நிறைய மியூசிக் டைரக்டர் இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்டைல் வச்சிருக்காங்க. அப்போ அவங்க திறமை இல்லாமலாம் ஒரு ஆள் நிற்க முடியாது. நீங்கள் ஒரு பாட்டை காப்பி அடிச்சு போடலாம், ரெண்டு பாட்டை கா காப்பி அடிச்சு போடலாம். ரீ ரெக்கார்டிங் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ரீ ரெக்கார்டிங்கில் வந்து யாரோட இன்று பேரும் இருக்க முடியாது. படம் ஓடும், மியூசிக் டைரக்டர் உட்காந்து தான் அந்த ஸ்கிரிப்ட் இது எழுத முடியும், மியூசிக் நோட்ஸ் எழுத முடியும். அப்படிங்கும்போது அந்த மியூசிக் நாலேஜ் இருக்கணும், படத்தை கெஸ் பண்ணக்கூடிய நாலேஜ் இருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் வந்து இன்றைக்கி ரஹ்மான் வந்து இவ்வளோ நாள் நிற்க முடியாது.
இல்ல. அப்புறம் ரகுமானை பத்தி ரொம்ப நாளா சொன்னது இளையராஜாவுடைய புண்ணிய மன்னன்ல அது ஏ ரஹ்மான் பண்ணது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லுவாங்க.
இல்லை, அந்த கீபோர்டு மேனுவல்ல இருந்து டிஜிட்டலாக மாறுறப்ப அதை இவர் வந்து ப்ளே பண்ணி காமிச்சார்.
ம்
மேடையிலே பேசினார், நீ தான் வாசிச்ச வாசிச்சு காட்டு அப்படின்னு. உடனே வாசிச்சு காமிச்சார். ஒரு மேடையில் இளையராஜாவுடைய ஃபங்க்ஷனில் வந்து ரஹ்மான மேடை ஏற்றிட்டாங்க.
ஓ ஆ ஆ ஆ
அது நீ வாசி, நீ தானே வாசிச்ச, வாசிச்சு காட்டு அப்படின்னு இளையராஜா வந்து சொல்கிறாரு. ரஹ்மான் வாசிச்சு காட்டுறாரு. நம்ம அதெல்லாம் பார்த்துருப்போம்.
ஆ ஆ ஆனா புன்னை மன்னன் படத்தினுடைய ஒரு அடிநாத மியூசிக் அதான்.
அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைலு. ஆமாம் ஆமாம். இல்லை, அது இளையராஜா இது பண்ணதான், நோட்டீஸ் ஸ்கூல் நோட் பண்ணதான் இவர் வாசிச்சது.
ம்
அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஸ்டைலு, ஒரு காலகட்டம் இருக்குது. ரீ ரெக்கார்டிங்கில் இளையராஜா ஒரு பேட்டர்ன் வச்சிருப்பார். ஒரு வயலினிஸ்ட் இங்கே இங்கெல்லாம் போட்டு ஒரு மாதிரி கதற விடுவார்.
ம்
இவர் சவுண்ட்லேயே மியூசிக் பண்ணியிருப்பார். இந்த காதலன் படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ரகுவரனை காட்டுறப்பெல்லாம் ஒரு சவுண்ட் ஒன்று வரும்.
ம் ம்
அது மியூசிக் கிடையாது, ஏதோ ஒரு வோக்கலில் வந்து ஒரு சவுண்ட் கொடுத்துருப்பாரு. ஏதோ ஒரு ஓனாய் கத்துற மாதிரியான ஒரு சவுண்டு, ஆட்டு வீட்டு கத்துற மாதிரியான சவுண்டு.
ம்
இதெல்லாம் ரீ ரெக்கார்டிங்கில் தேட்டரில் வந்து ஒரு மேஜிக் பண்ணதெல்லாம் ரஹ்மான்.
ஓ, படம் முடிஞ்சு ரீ ரெக்கார்டிங்ல சேர்த்துக்கிற சேர்க்கறது அதுக்கப்புறம்.
ஆமாம், படம் முடிச்சு படத்தை எடிட் பண்ணி ஏதோ கொண்டு டப் பண்ணி கொடுத்துருவாங்க. ரீ ரெக்கார்டிங் வாசிக்கிறாங்க.
ஆ
ரீ ரெக்கார்டிங் வாசிக்கிறப்ப இந்த கேரக்டருக்கு இதை என்ன பண்ணலாம், இந்த கேரக்டர் வர்றப்பெல்லாம் அந்த மியூசிக் வரும்.
ம்
அந்த மாதிரியெல்லாம் புதுசு புதுசாக ட்ரை பண்ணதெல்லாம் வந்து ரஹ்மான். இளையராஜா அவருடைய பேட்டர்ன் இன்றைக்கி வரைக்கும் ரீ ரெக்கார்டிங்கில் இளையராஜா அடிச்சுக்க முடியாது இந்தியா ஆல் இந்தியா லெவலில். ஆனால் இவர் ஒரு பேட்டர்னை இது பண்ணால் அந்த பேட்டர்ன் தான் இன்றைக்கி எல்லாரும் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா?
ம்
ரஹ்மானுடைய பேட்டர்ன் ஸ்டைல் தான் இன்றைக்கி வரைக்கும் ரீ ரெக்கார்டிங் நிறைய பேர் இன்றைக்கி இப்போ இருக்க இளம் இசையமைப்பாளர்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அப்படி இவர் திறமை இல்லாமலாம் இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணியிருக்க முடியாது, இத்தனை படங்கள் பண்ணியிருக்க முடியாது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, இங்கிலீஷ் வரைக்கும் போயிட்டார். ஒரு திறமை இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ படங்கள் ட்ராவல் பண்ணி வந்து நிற்க முடியாது.
ம்
இது வந்து ஒரு தனிப்பட்ட முறையில் இவர் மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சி, இவர் ஒரு ஒரு விஷயங்களை சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்த்து பேசுகிறாரு, ஒரு சா ஒரு சார்பாக நிற்கிறாரு, சில விஷயங்களை எவ்வளோ கோடி ரூபா கொடுத்தாலும் செய்ய மாட்டேன்ற ஒரு உறுதியோடு இருக்கிறாரு. இதெல்லாம் தேவைப்பட வேண்டப்படாதவர்களுக்கு கண்ணை உறுத்துது. முதல்ல அவர் மீது கல்லெறிஞ்சு பார்த்தாங்க, முடியல. இப்போ அவர் படைப்பின் மீது கல்லெறியார்.
அவர் மனைவி வந்து வீட்டில் உருது பேசுறாங்கன்னு கஸ்தூரி சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம்,
அவங்க மனைவி வீட்டுக்குள்ள உருது பேசுனா என்ன, ஹிந்தி பேசுனா அவ்வளோதான்.
அவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃப், அதோட முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து மியூசிக் போட போகிறாங்களாட்டு சமுதாயத்தில் இறங்கி போராட போராட போகிறாங்களா, இல்லை ரகுமான் தான் அந்த அரசியல் கட்சி நடத்துகிறாரா? எதுவுமே கிடையாது. அவன்
இல்லைங்க, ஒருத்தவங்க வீட்டுக்குள்ள போய் அவங்க என்ன லாங்குவேஜ் பேசுறாங்கன்னு கஸ்தூரி கே மேடையிலே சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் உருது பேசுகிறாங்க அப்படின்னாங்க.
ம்
பொண்ணுங்களை வந்து அடக்குமுறை பண்ணி வச்சிருக்காரு, அடக்கி வச்சிருக்காரு, ஒரு பிற்போக்குத்தனமாக இருக்காரு.
ம்
அவர் மேல் தனியாக தனிப்பட்ட தாக்குதல் நிறைய நடந்துச்சு. அது எதையுமே அவர் கண்டுக்கிறதும் இல்லை, அவர் இது பண்ணுறதும் இல்லை.
ம்
இப்போ அவர் படைப்பின் மீது ஒரு தாக்குதல் ஆரம்பிச்சிருக்காங்க. அது எல்லாருக்கும் தெரியும். பெருசாக அதை வந்து மக்கள் யாரும் அதை எடுத்துக்கல. ஒரு சிலர் இதை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பா ஏ ஆர் ரஹ்மான் என்ற படைப்பாளியை அவருடைய படைப்புகளை வைத்து விமர்சனம் செய்யலாம், படைப்புகளை நூடே விமர்சனம் செய்யலாம், படைப்புகளை மறுத்து விமர்சனம் செய்யலாம். ஆனா அவருடைய தனிப்பட்ட மதம், பழக்க வழக்கம், உணவு பழக்க வழக்கம், ஒரு ஒய்ஃப் யாரு, ஒரு குழந்தைங்க யாருன்னு ஆரம்பித்து அதெல்லாம் தோத்து போனவனே நீங்க சொன்ன மாதிரி அவர் படைப்பாளியே இல்லையேப்பா, எல்லாம் திருடினது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அது உண்மையா என்பதை தமிழ் ரசிகர்களுக்கு அப்பட்டமாகவே தெரியும்.
நன்றாக தெரியும்.
ஏன்னா தொடர்ந்து தமிழ் சூழலை பார்க்குறாங்க. கண்டிப்பா ஒரு இசை அமைப்பாளர், ஒரு படைப்பாளியை எப்படி நம்ம அணுகணும் அப்படிங்கிறத அரசியல் கடந்து ஒரு இசை ஆர்வலரா, இசை ஆய்வாளரா நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.